அஜித் நடிக்கும் அறுபத்தி ரெண்டாவது படமான விடாமுயற்சி பட வேலைகள் பெரும்பாலும் முடிவடைந்த நிலையில் படம் ரிலீஸ் எப்போது? தீபாவளிக்கா, கிறிஸ்மஸுக்கா, பொங்கலுக்கா? டக்குன்னு முடிவெடுங்க, ஒரு தேதியை அறிவிங்கன்னு அவருடைய ரசிகர்கள் ஆர்வமாக சமூக வலைதளங்களில் வாய்ஸ் கொடுத்துட்டு வராங்க. லைக்கா தயாரிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடிக்கக்கூடிய படம் விடாமுயற்சி. திரிஷா, ரெஜினா, அர்ஜுன், ஆரவ்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஒன்றரை ஆண்டுகளாக படப்பிடிப்பு நடந்த நிலையில பெரும்பாலான வேலைகள் முடிஞ்சிட்டு இன்னும் அஜித் டப்பிங் பேச வேண்டியது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்லப்படுது. தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகலான்னு ஒரு தரப்பு ஆர்வமாக இருந்தது. ஆனால் படக்குழுவோ தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லுது. அதுக்கு சில காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விடாமுயற்சி படத்துக்கு அனிருத்து தான் இசையமைக்கிறாரு. இப்போ அனிருத்து வேட்டையன் பட வேலைகளில் பிஸியாக இருக்கிறாரு. செப்டம்பர் இருபதாம் தேதி சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வேட்டையன் பாடல் வெளியீட்டு விழா நடக்கு. அதில் அனிருத்து சில பாடல்களை பாடுதாரு. அதற்கான ரிஹர்சலில் இருக்காரு. அது முடிஞ்சோடனே போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை மிக்சின்னு இருக்குது. படம் அக்டோபர் பத்தில் ரிலீஸ் ஆகுதுனால அது வரைக்கும் அவர் விடாமுயற்சிக்கு வரமாட்டான்னு சொல்லப்படுது. அக்டோபர் பத்துக்கு அப்புறம் விடாமுயற்சி பட வேலைகளுக்கு வந்து மூன்று பாடல்களை முடிக்க வேண்டியிருக்கு. அந்த மூன்று பாடல்கள் முடிச்சு கொடுத்த பிறகு, அதை படமாக்கின பிறகு, எடிட் பண்ண பிறகு அப்புறம்தான் பட தேதியை முடிவு பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. இதுக்கு குறைவான காலமே இருக்கிறதுனால அக்டோபர் முப்பத்தொன்று தீபாவளிக்கு விடாமுயற்சி வெளியாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அஜித் இப்போ விடாமுயற்சி வேலைகளை முடிச்சுட்டு குட் பேட் அக்லிக்கு போக போறாரு. விரைவில் அவர் ஸ்பெயின் பறக்க போறாரு. ஸ்பெயினுக்கு போகிறதுக்கு முன்னால விடாமுயற்சி டப்பிங்கை முடிச்சிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வேலைகள்லாம் முடிஞ்சிட்டா விடாமுயற்சி எப்போ ரிலீஸ் அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் பொங்கலுக்கு தான் வெளியாக வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு பொங்கல் தலை பொங்கல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில நாட்களுக்கு முன்பு துபாயில நடந்த ஒரு விழாவில் பேசிய படத்துல முக்கிய வேடத்தில் நடிக்கக்கூடிய அர்ஜுன் டிசம்பர்ல படம் வெளியாக வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருக்காரு. அதனால ஒருவேளை கிறிஸ்துமஸ்க்கு கூட படம் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னமும் படத்தை தயாரிக்கிற லைக்கா ரிலீஸ் தேதி குறித்து அதிகாரப்பூர்வமாக எந்த முடிவும் எடுக்கலை என்பதுதான் உண்மை. விடாமுயற்சி படம் ரொம்ப ஸ்பெஷலான படம். அதனால தான் படப்பிடிப்பு இழுத்துட்டு அப்படின்னு படக்குழுன்னு சொல்றாங்க. ரோட் சைடு மூவியா எடுக்கிறதுனால நிறைய சிரமங்கள் இருக்கு. அதிக காட்சிகள், நிறைய ஆக்ஷன் காட்சிகளை ரோடு பின்னணி எடுக்கிறதுனால இந்தியாவில் படப்பிடிக்க முடியாது என்பதனால மொராக்கோ, எகிப்து, அஜர்பைஜான் நாட்டில் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. மொராக்கோவும் எகிப்தும் செட் ஆகாத காரணத்தினால அஜர்பைஜான் நாட்டில் கடைசியில் முடிவு பண்ணாங்க. ஆனால் அஜர்பைஜான் நாட்டுடைய சீதோஷ நிலை, அதாவது மதியம் ஒரு மணிக்கே எங்கள் லைட்டிங் போகும் அப்படிங்கிறனால நிறைய காட்சிகளை அவங்களால எடுக்க முடியல. அதனாலே படப்பிடிப்பு தாமதம் ஆயிட்டுன்னு படக்குழுவினர் சொல்றாங்க. இந்த படத்துல திரிஷா அஜித் மனைவியாகவும், வில்லியா ரெஜினாவாகவும், அந்த வில்லன் கூட்டத்துல ஆரவ் நடிக்கிறதாகவும் கூறப்படுகிறது. மகிழ் திருமேனி எப்போதுமே ஒரு ஸ்டைலிஷான படம் எடுப்பதனால விடாமுயற்சி கண்டிப்பாக பெரிய வெற்றி கொடுக்கும், அதனால சரியான நேரத்தில் வர்றது தான் நல்லதுன்னு அஜித் ரசிகர்களும் படக்குழுவும் விநியோகஸ்தர்களும் தேட்டருக்காரங்களும் எதிர்பார்க்குறாங்க. சரி, பொங்கலுக்கு அஜித்தோட அடுத்த படமான, அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிக்கக்கூடிய குட் பேட் அக்லி ரிலீஸ்னு அறிவிப்பு வந்திருக்கே அப்படின்னு கேட்டால், விடாமுயற்சியே பொங்கலுக்கு தான் வரும்னா குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வர வாய்ப்பே இல்லை. பெரும்பாலும் அந்த படம் அடுத்த ஆண்டு மே ஒன்றாம் தேதி அஜித்தோட பிறந்த நாளுக்கு வர வாய்ப்புன்னு கூறப்படுது. அஜித்தோட அறுபத்தி ரெண்டாவது படம் விடாமுயற்சி, அறுபத்தி மூணாவது படம் குட் பேட் அக்லினா அறுபத்தி நாலாவது படத்தை யார் இயக்க போறாங்கன்னு விசாரித்தா ஒரு பெரிய லிஸ்டே சொல்றாங்க. அஜித்தோட அறுபத்தி நாலாவது படத்தை இயக்க கேஜிஎஃப் பிரசாந்த் நீல், போர்த்தொழில் படத்தை பண்ண விக்னேஷ், அயலான் படத்தை இயக்கிய ரவிக்குமார், வெற்றிமாறன், மோகன் ராஜா, அப்புறம் ஏற்கனவே அஜித்துக்கு விஸ்வாசங்கிற ஹிட்டு கொடுத்த சிறுத்தை சிவா உட்பட நிறைய பேர் காத்திருக்காங்க. ஆனா அஜித் இன்னமும் தன்னுடைய அடுத்த பட இயக்குனரை ஒப்பந்தம் செய்யல, நல்ல கதைக்காக காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது.